நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு குரல் பதிவாக உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று இரவு ஒரு ஒன்பது மணி வாக்கிலேயே மணப்பாடு சுற்று வட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகிவிட்டது. அதன் பிறகு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேறு ஒரு நான்கைந்து பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. எண்பது மில்லிமீட்டர் மற்றும் அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையே மிக கூடுதலாக இருக்கிறது. ஸோ அந்த அளவிற்கு பரவலாக சில இடங்களில் கனமழை பதிவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான். அந்த சுழற்சி தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் இதனால கனமழை பதிவாகும். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்துடைய சில இடங்களில், அதே போல் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளை கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் நிகழ்ந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னாக்கா, அந்த சுழற்சி கொஞ்சமாக கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கையினுடைய தென்மேற்கு கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் நிலை கொண்டால் கூட நம்முடைய தமிழக தென்கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அது நிகழ்ந்தும் இருக்கிறது. அந்த மையப்பகுதியானது தென்மேற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொண்டிருந்ததன் காரணத்தினால தான் மணப்பாடு மாதிரியான ரீஜியனில் இந்த மாதிரியான மழைப்பொழிவை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதே போல் பன்னம்பாறை பன்னம்பாறை மாதிரியான இடங்கள், ஸோ நிறைய இடங்கள் இருக்குது. நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அந்த டேட்டாஸை. இவை போக நம்ம டெல்டாவில் என்ன மாதிரியான நிலவரம் இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, காரைக்காலில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு முப்பது மணி ஆகுது. அதிகாலை முப்பது நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லுவோம். நள்ளிரவு பன்னெண்டு முப்பது மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவோம். ஸோ நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் முப்பதே நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதி இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இருக்குது. குமரிக்கடலில் தானே சுழற்சி இருக்குது, அது நம்ம விட்டு எங்கேயும் விலகி போயிடலையே. அது இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மழை வாய்ப்பு என்பது தென் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் தமிழகத்திற்கும் டெல்டாவிற்கும் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. சில நிமிடங்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதியான பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக ஊடுருவி வந்தது. ஸோ அதனால சிதம்பரம் மாதிரியான இடங்கள்லாம் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இதன் தாக்கத்தினால, அதாவது அந்த பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவிய மழை மேகங்கள் அதன் பிறகு பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவை பல்வேறு இடங்களிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் நம்மால் சில இடங்கள்ல ஒரு பரவலான மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும், கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் என்ன மாதிரியான மழை வந்து பதிவானது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிளியர் கட்டாக தெரியுது, பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக சிறப்பாக கன்வர்ஜென்ஸ் இருக்குது. கன்வர்ஜென்ஸ்னால் அந்த காற்று குவிதல் தான். இந்த சுழற்சி இங்கே இருக்கிறதுனால மழை மேகங்கள் ஒரு பகுதியில் தொடர்ச்சியாக குவிந்து கொண்டே இருக்கும், அந்த காற்றினுடைய அமைப்பை பொறுத்து. அந்த மாதிரியான இடங்களில் தொடர் மழையாகவும் கனமழையாகவும் இந்த மழையானது பதிவாகும். இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் வடகிழக்கு பருவமழை தான், அதில் உங்களுக்கு சந்தேகமே வேணாம். ஸோ வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையை தான் இது வந்து காட்டுது. குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களில் தென் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதை நம்மளால் உறுதிப்படவே சொல்ல முடியும். A perfect north east monsoon rainfall. ஒரு இடத்துல வந்து தொடர்ச்சியாக மழை வந்து பெய்து கொண்டே இருக்குதுனாக்கா அதுதான் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக அது தீவிரமடைந்த நிலையை வந்து காட்டுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்போ கூட டெல்டாவுக்கு கிழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் வந்து இருக்குது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகு கூட அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது மீண்டும் நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. புதுச்சேரியில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளில் கூட நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெயின்ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் என்னதான் இருந்தாலும் அதிகபட்ச பெனிஃபிட் என்பது தென் தமிழகத்திற்கு தான் இருக்க போகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. குறிப்பாக நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகள் கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த இடங்களாக இந்த நேரத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா மாஞ்சோலை, காக்காச்சி அணை அந்த மாதிரியான ரீஜியன்ஸ் நல்ல மழைப்பொழிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் ஆனால் சுழற்சி வந்து இந்த மலாக்கா ஸ்ட்ரைட் இருக்கு இல்லையா, மலாக்கா ஜலசந்தின்னு சொல்லுவாங்க, அங்கே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகி இருக்கிறது. அது மேலும் தீவிரமடைந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த இரண்டு சுழற்சிக்கும் இடையே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ரைவல்ரி மாதிரி நடந்துட்டு இருக்குது. இதில் எது வந்து முந்திக்கிட்டு சூப்பராக இன்டென்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலாக்கா ஸ்ட்ரைட், அதாவது மலாக்கா ஜலசந்தி மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான் ஜெயிக்க போகுது. அது அப்கமிங் டேஸில் உங்களுக்கு வந்து தெரியும். அது தீவிரமடைந்து அதன் பிறகு இதை வந்து அது கூட அதை இழுத்துட்டு போயிடும். இது அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகாது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. பட் அது வரையில் இது வந்து தீவிரமடைகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால தான் நம்ம கனமழை பொழிவை இப்பொழுது தென் தமிழகத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதையும் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்று நள்ளிரவு அதிகாலை நேரத்திலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். மணப்பாடையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது மணி வாக்கிலேயே நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகிவிட்டது. அதன் பிறகு இதுவரையில் ஒரு நூற்றி பத்து மில்லிமீட்டர் அளவு மழைக்குள்ளாக தான் இருக்கிறது. ஒரு மூன்று மணி நேரத்தில் ஐந்து மில்லிமீட்டர் ஆறு மில்லிமீட்டர் ஏறுதுனாக்கா தூறல் மழை மாதிரி போட்டுட்டு இருந்திருக்கலாம். இடையே இடையே கொஞ்சம் இன்டென்ஸ் எடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ மழை அளவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். சில பகுதிகளின் மழை அளவுகளை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். So next twenty four hours வானிலையை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இப்போ உட்பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது, இல்லைன்னா கிடையாது.
பட் நான் என்ன தான் சொன்னாலும் நிறைய இடங்கள்ல மழை பதிவானாலும், ஏன்னா நிறைய இடங்கள்ல பதிவாகி இருக்குது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும், அதில் மாற்றங்கள் கிடையாது. நேற்றைக்குமே பதிவாகி இருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியும். ஆனால் அதிகபட்ச பெனிஃபிட் இந்த கனமழைங்கிறது தென் தமிழகத்தில் தான் பதிவாகி இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த டெல்டாவிலையும் அந்த மாதிரியான மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது குறிப்பாக அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதியில் இப்போ உள்ள ஊடுருவிட்டு இருக்குது இல்லையா மழை மையங்கள், அந்த பகுதிகளில் சில இடங்கள்ல ஐம்பது முதல் அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை இல்லை அதுக்கு மேலே பதிவானுச்சுனாக்கா அதெல்லாம் ஒரு எக்ஸப்ஷனல் வேல்யூ தான். அதிலலாம் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. சரி, நம்ம இப்போ ரெயின்ஃபால் டேட்டாவை பார்த்துடலாம். மணப்பாடு நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், பன்னம்பாறை நூற்றி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை அங்கே பதிவாக இருக்கிறது. நடுவக்குறிச்சி நூறு மில்லிமீட்டர் அளவு மழை. குட்டம் இது வந்து திருநெல்வேலி மாவட்ட பகுதி. இப்போ இந்த மொதல் மூணு பகுதியும் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள். இப்போ தான் திருநெல்வேலி மாவட்ட பகுதி வந்து உள்ளே வந்து வருது. குட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர், பரமன்குறிச்சி தூத்துக்குடி மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், இட்டமொழி திருநெல்வேலி மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், தேவர்குளம் திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அதே போல் காட்டாரான்குளம் திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆழ்வார்குறிச்சி தென்காசி மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வேங்கைக்குளம் திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேல திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மானூர் இது வந்து திருநெல்வேலி மாவட்ட பகுதி அங்கே எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, காவலக்குறிச்சி இது வந்து தென்காசி மாவட்ட பகுதி அங்கே எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ தடியம்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் அங்கே எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. நிறைய இடங்கள் அப்பா எழுபது மில்லிமீட்டருக்கு மேலேயே இவ்வளோ பகுதி இருக்குதுன்னா அப்போ நீங்கள் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து எல்லா பகுதியின் நிலவரத்தையும் இங்கே போஸ்ட் பண்ணேன்னு வச்சிங்களேன், காணொலியின் நேரம் வந்து ரெண்டு மணி நேரம் கூட ஆகும். ஸோ அதனால் அவ்வளோ நேரம்லாம் நான் பகிர விரும்பலை. இதே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறேன். பட் மழை அளவுகளை பகிரும் பொழுதும் சில இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கும் போதும், குறிப்பாக அந்த நிகழ் நேரத்தில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லும் பொழுது டைம் வந்து அதிகமாகிடுது. அது ரொம்ப ஷார்ட்டாக கிறிஸ்பாலாம் சொல்ல முடியாது நீங்கள் நினைக்கிற மாதிரி. அப்படி சொல்லணும்னாக்கா ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குன்னு நியூஸ் சேனலில் சொல்கிற மாதிரியும் இல்லை அறிக்கையில் சொல்கிற மாதிரியும் தான் சொல்ல முடியும். அங்கும் இங்குமாக அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு போயிடலாம் இல்லையா? பட் ஆனால் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு பகுதியை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ரீஜியனில் தான் அந்த கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்குங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னாக்கா நம்ம அதை சொல்ல வேண்டியது இருக்குது. சிதம்பரம் பகுதியை சொல்லணும். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இன்னும் நம்ம அந்த பகுதியினுடைய அந்த மழை அளவுகள் பெரிய அளவில் இங்கே லிஸ்ட்டில் வரல. அது கொஞ்சம் நேரம் எடுக்கலாம், பட் அதுவும் வரும். அதற்காக நம்ம வந்து காத்திருக்கலாம். எப்படியும் எட்டு முப்பது மணிக்கு நமக்கு வந்து முழுமையான மழை அளவுகள் பட்டியல் வந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாகிவிடும். அதன் பிறகு உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
செங்கோட்டையில் கூட தென்காசி மாவட்டத்தில் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ குற்றாலத்தில் நல்ல மழை பதிவாகி இருக்கும், குற்றாலத்தில் அருமையான காலநிலை நிலவிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, it's weather weather pattern. இப்போ அந்த சர்க்குலேஷன் அங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த தென்கோடி மாவட்டங்களில் மழை வந்து இதோட முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அங்கே இப்போ தான் வந்து ஒரு பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் வந்து நிலவிட்டு இருக்குது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாடம்னு இருக்குது. வடகிழக்கு பருவமழை, இதை நான் அடிக்கடி சொல்கிறேன், பட் இருந்தாலும் இப்பயும் சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகள் என்ன சொன்னிச்சு, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத மறுபடியும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது மாதிரியான கணிப்புகள் நிறைய பேர் சொல்லும் பொழுதும் சரி, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் பொழுதும் சரி, நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன், இதெல்லாம் சொல்கிறாங்க, பட் இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அதிகபட்ச மழையை தென் தமிழகம் தான் பெற்றுக்கிட்டு இருக்கு. வடகோடி மாவட்டங்களுக்கு தான் அதிக பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன என்ன நடந்துட்டு இருக்கு? இப்போ நவம்பர் மாசத்துல நம்ம வந்திருக்கோம். நவம்பர் மாசத்துல அதிகபட்ச பலனை இப்போ தென் கோடி தமிழகம் தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறது, தென் தமிழகம் தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறது. ஸோ இதுதான் இயற்கை. இயற்கையின் போக்கு வந்து என்றைக்குமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். யதார்த்தம்ங்கிறது இதுதான். அண்டு இது தொடர்பாக நம்ம நிறைய பேசலாம். நேரலையில் வரும்பொழுது நிறைய கேள்விகளுக்கான பதில் வழங்குறேன். பட் இப்போ மழை வந்து கண்டினியூ ஆக போகுது தென் தமிழகத்தில். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோவோட லென்த் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு நிமிஷத்தை ரீச் பண்ணிட்டு, ஸோ இதுக்கு மேலே நான் வந்து அதிகமாக பேச விரும்பல. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ். ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வேறு பல அப்டேட்ஸுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.